நிகழ்வின் மற்றொரு சிறப்பு அழைப்பாளர் எங்கள் பேரலை நிறுவனத்தினுடைய நிறுவனர், மூத்த பத்திரிகையாளர், சமூக செயல்பாட்டாளர் தோழர் ஆழி செந்தில்நாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து ரவுத்ரா.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டம் இது. தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரிதனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறம்பு எந்த செயல் மறந்து வாழ்ந்துதுமே வாழ்ந்துதுமே வாழ்ந்துதுமே. நன்றி.
டிசம்பர் 25 ஒரு அழகிய கிறிஸ்துமஸ் தினம். ஏசப்பா பிறக்கும்போது இந்த கிளைமேட் இருந்துச்சோ இல்லையோ தெரியல, நம்மளுக்கு இந்த கிளைமேட் வேற காலையில ஒரு தோழர் ஆழி செந்தில்நாதன் அவர்களுக்கு மரியாதை. தோழர் U2BRUTUS minor அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
தோழர் இந்திரகுமார் தேரடி அவர்களுக்கு பொன்னாடை. எனக்கு நானே பொன்னாடை போட்டுவார்கள். வரவேற்புரை வழங்குவதற்காக தோழர் மில்டன் அவர்கள் வந்திருக்கிறார். நான் தான். அதை ஆல்ரெடி சொன்னது போல முக்கியமான நாள், அந்த நாள்லையும் அத்தனை அவர்களும் வந்திருந்தது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இப்படி ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு U2BRUTUS மைனரும் நம்மளும் பேச ஆரம்பிச்ச உடனேயே தலைவர் நாள் கொடுக்கணும், அந்த நாளை ஒட்டி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யணும் அப்படிங்கிறது முதல்ல நம்ம மைண்ட்ல இருந்தது. ஆனா நேரம் கிடைக்குமா, அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட முடியுமா? ஏன்னா தலைவரை வந்து நீங்க சுற்றியா பார்க்கவே முடியாதுல்ல. அவங்க தலைவருக்குன்று ஒரு பர்சனல் ஸ்பேஸ் அப்படிங்கிறது வந்து ஒண்ணு இருக்கவே இருக்காது. இந்த நேரத்துல நம்மளும் போய் அழுத்தத்தை கொடுத்துருவோமோ அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோட தான் போனோம். ஆனா எப்ப நம்ம அலுவலகத்துக்கு போனாலும் எத்தனை நபர்கள் சூழ்ந்து இருந்தாலும் எங்க இருந்து பார்த்தாலும் மைனர் இருக்கிற உயரத்துக்கு ஒரு அடி உயரமா தான் தெரிவாரு. அவரை பார்த்த உடனே தலைவர் வந்து ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. சிரிச்சுட்டு பக்கத்துல இப்படி பார்ப்பாங்க, ரைட்டு, இந்த ரெண்டு பேரும் ஒரு உருவமா இருப்பாங்களே எங்க அப்படின்னு எங்களை தேடுற மாதிரியே தோணும். அப்புறம் இந்திரா நானு அப்படின்னு நிற்போம். ஓகே வந்துட்டாங்களா என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க. சந்திக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா சந்திச்சிடலாம் அப்படின்ட்டு அடுத்தடுத்த வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு டக்குன்னு ஒரு நேரம் கொடுப்பாங்க. உட்கார்ந்து ஷார்ப்பா 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்ம சொல்ல வர விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு உரிய தன்னுடைய சார்பு என்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவ்வளவு அழகா எல்லா விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டு தேதி குறித்து கேட்டபோது செக் பண்ணிட்டு உடனே சொல்லுங்க, என்னைக்குன்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 2 நாள் இருந்தது, அதுல இந்த நாள் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டது. உடனடியா எந்த தயக்கமும் இல்லை, நான் வந்துடுறேன், நீங்க நிகழ்ச்சி ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது போலவே சரியாக ஒரு அரை மணி நேர தாமதம் அப்படிங்கிறது வந்து நாங்களே எதிர்பார்த்த நேரம் தான். 11 அப்படிங்கிறது வந்து 11:30 தான் ஹால் அப்படிங்கிறது. மிக துல்லியமா 11:30 மணிக்கு இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்கும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை கௌரவப்படுத்துவதாக நீங்கள் வந்திருப்பதாகத்தான் நாங்கள் உணர்கிறோம். தலைவர் அவர்களே, நீங்கள் வந்திருப்பது எங்கள் ஒவ்வொருவருக்கும் பெருமை. உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் சார், அவங்க தான் பேரலையினுடைய நிறுவனர். ஆனா பேரலையில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் எங்களை நாங்க தான் ஓனர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்களிடம் வேலை பார்க்கும் நபர்களையே ஓனர் என்று சொல்ல கேட்கக்கூடிய ஒரு ஓனர் வாய்ப்பு கிடைப்பது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே பெரிய விஷயம். அதை வந்து எந்த இடத்துலயுமே எங்களுக்கு இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் ஒன்னே ஒண்ணுதான், அரசியலா இன்க்ளூசிவான பாலிடிக்ஸ் பேசணும். அதுல சக தோழர்கள் சக நண்பர்கள் யாரும் காயப்பட்டுறக்கூடாது. அந்த அரசியல் புள்ளியை மட்டும் கையில வச்சுக்கிட்டு ஊடகத்தை நடத்தணும் அப்படிங்கிற வழிமுறையை எங்களுக்கு தொடர்ச்சியா கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியவர். சார்ட்ட வந்து இந்த மாதிரி தேதி இருக்கு, தலைவரும் வரேன்னு சொல்லிட்டாங்க, நீங்களும் வந்துடணும் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னோம். இப்பதான் ரஷ்யா வரைக்கும் போயிட்டு பயணங்களை முடிச்சுட்டு அந்த வேலைகளே இன்னும் முடியாம புத்தக வெளியீட்டு விழா வேலைகள் வேற தலைக்கு மேல இருக்கு. அந்த நேரத்திலையும் தன்னுடைய நிறுவன பணிகள் எல்லாத்தையும் நிறுத்திட்டு சொன்ன உடனே எந்த மறுப்பும் சொல்லாம, பெரும்பாலும் உங்களுக்கு என்னமோ ஓனர் தானே கூப்பிட்டா வந்துருவாங்கல்ல அப்படின்னு நீங்க நினைக்கலாம், பட் அப்படி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு மாசத்துல ஒரு தடவை பேட்டி கேட்கறதுக்கே நாங்க வந்து 30 நாளும் வெயிட் பண்ண வேண்டிய நிலைமையில இருப்போம். அவரோட டைம் அப்படி இருக்கும். ஆனாலும் இந்த நிகழ்ச்சிக்கு கேட்ட உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தலைப்பிலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட இருந்து இந்தந்த விஷயங்களை இப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு எங்களை கைட் பண்ண ஆழி செந்தில்நாதன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மைனர் சொல்லவே தேவையில்லை. மைனருக்காக இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டத்துல நாங்க எல்லாருமே ஒருத்தர் தான். அப்பேற்பட்ட மைனர் நம்ம கூட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு ஒத்துக்கிறாரு அப்படிங்கிறதே வந்து இது வேணா எங்களுக்கு பெருமையா இருக்கலாம். அப்படி வந்து தன்னுடைய வேல்யூஸையும் சரி, தன்னுடைய புகழ் வெளிச்சத்தையும் சரி, தன்னோடு பழகக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அந்த அங்கீகாரம் கிடைக்கணுங்கிறதுக்காக எப்போதும் உழைக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர் U2BRUTUS minor அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்திரகுமார் தேரடி நம்ம எல்லாருக்கும் தெரியும், the real data டைகர்னு சோசியல் மீடியால வர்ணிக்கப்படக்கூடியவர். நிகழ்ச்சி திட்டமிடல்கள் இந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் நாங்க எல்லாரும் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவர் மட்டும் தனியா ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அம்பேத்கர் குறித்து ரீசெண்டா வந்த 2-3 புத்தகத்தை எடுத்து நான் மனுஷன் உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல, இந்த மேடைக்கு வர்ற வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. நிகழ்ச்சியினுடைய வேலைகளையும் தாண்டி ப்ரிப்பரேஷன் ஒர்க்ல அவ்வளவு கான்சியஸா அவ்வளவு தரவுகளோடு வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் பல்வேறு நேரங்கள்ல சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதுக்கு எல்லாத்துக்குமே உடன் நின்று அந்த வேலைகளை முன்னெடுத்திருக்கக்கூடியவர் இந்திரகுமார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
சமூக ஊடகங்கள்ல பார்த்துட்டு மூத்த பத்திரிகையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள்னு பலரும் வந்திருக்கிறீங்க. அரசியல் கட்சிகள் பின்புலத்திலிருந்து முக்கியமா ஜென்ராம் சார், அண்ணன் வன்னியரசு அவர்கள், தோழர் மருதையன் அவர்கள், இப்படி பல நபர்கள் வந்திருக்கிறீங்க. பேர் சொல்றது விடுபட்டு தான் மன்னிச்சுக்கோங்க. உங்க எல்லாரையும் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் வருக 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 என்று பேரலை சார்பாகவும் U2BRUTUS சார்பாகவும் வரவேற்கிறோம். முதல்ல உரை அப்படியே நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். இன்ட்ரோலேயே சொன்னது போலதான் இந்த சமீப காலமான சோசியல் மீடியா தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் உடைய டிபேட்லாம் கவனிச்சிருப்பீங்க. அந்த இதுக்கு முன்னாடியும் நல்ல டிபேட் நடக்கும் தான், நம்ம அப்படி வேறுபடுத்தி சொல்ல வரல. பட் இருந்தாலும் விஷயமா சொல்றேன், கான்ஸ்டிடியூஷன் பத்தி டிபேட்டுகள்ல அதிகமா பேசுனது இவருடைய வருகைக்கு பிறகுதான். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் உடைய டிபேட் எப்படி ஆர்கனைஸ் ஆகி நடக்கும் அப்படிங்கிற பேட்டர்னை முதல்ல ஆரம்பிக்கிறவர் தான் தீர்மானிப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லா சேனல்களையும் முதலில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வைரமாக மாறி இருப்பவர் இந்திரகுமார். அவர் வர்றாரு அப்படின்னா அந்த பேனல் வந்து கசகசன்னு சத்தத்தோட எல்லாம் இருக்காது, சைலண்டா இருக்கும். பொதுவா விவாதங்கள் அப்படின்னா ஒருத்தர் பேச இன்னொருத்தர் மறுத்து பேச, அடிச்சுக்கிற, இந்த பக்கம் கத்த அந்த பக்கம் கத்த அப்படிதான் இருக்கும். ஆனா இந்திரகுமார் வரும்போது மட்டும் சங்கிகள் மத்தியில் ஒரு மயான அமைதி நிலவும். ஏன்?